பார்வதி வீட்டுக்கு மீனா பூ கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க. அப்போதான் மீனாவை கூப்பிட்டு உட்கார வச்சு, மீனா டீ எடுத்துட்டு வரவா அப்படின்னு பார்வதி கேட்குறாங்க. ஐயோ இல்லை ஆண்டி வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனேவும் ஏமா அப்படி பதறேன்னு சொல்லி கேட்க, இல்லை ஆண்டி உங்களை மாதிரியேவும் இன்னும் எத்தனை பேர் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. காலையிலேயே பூ கொடுத்தாதான் அவங்க படத்துக்கெல்லாம் வச்சு சாமி படத்துக்கு வச்சு சாமி பூஜை பண்ண முடியும், அதனால தான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு பொழுதாவது கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போலாமேமா அப்படின்னு சொல்ல, ஆ சரி சொல்லுங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டில் எத்தனை வேலை செய்கிற, அத்தனை வேலையும் பார்த்துட்டு இங்கேயும் வந்து பூவை கட்டி எல்லா வீட்டு வீட்டுக்கும் கொடுத்துட்டு திரும்பவும் போய் வீட்டு வேலை பார்த்து பாத்திரம் விளக்கி எம்பிட்டு கஷ்டமாக இருக்கும். அவ்வளோ வேலையும் பார்த்துட்டு உங்கள் அத்தை கிட்ட நல்ல பேர் கூட கிடைக்காம அவள் இன்னும் உன் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கா. இங்கே பாருமா, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா வேலைக்காகாததான். ஆனாலும் நீ ரொம்ப பொறுமையாக இருக்கிறதுனால தான் எல்லாரும் உனக்கு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோமா மீனா, உன் மாமியார்கிட்ட அதான் விஜயா கிட்ட மட்டும் சொல்லிடாத நான் சொல்றதெல்லாம். அங்கே சிந்தாமணி எங்க வந்து விஜயாவை ஏற்றி விடுறா, நல்லாவே ஏற்றி விடுறா. அன்னைக்கு கூட வந்து சிந்தாமணி தான் சொன்னா, நீ தான் வந்து என்னென்னமோ வந்து விஜயா வந்து கிளாஸை மூடியும் ஆகணும், யோகா கிளாஸ்க்கு வரக்கூடாதுங்கிற மாதிரி என்னென்னமோ பண்ணுனதா சொன்னா. ஆனால் நான் நம்பவே இல்லை. விஜயா வந்து ஏற்கனவே உன் மேலே கோவமா இருக்கா, இதையும் சொன்னா அவ ஏதாவது நம்பிட மாட்டாளா? அது மட்டும் இல்லைம்மா, எங்க ரோகிணி கூட அடிக்கடி அந்த சிந்தாமணி கிட்ட பேசுறா. அது மட்டும் இல்ல, இங்கெல்லாம் வச்சு பேசுறது இல்ல, தனியா கூட்டிட்டு போய் தான் பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க ஆண்டி அப்படின்னு கேட்க, ஆமாமா ஒரு வாரத்துக்கு முன்னாடி சிந்தாமணியை தனியா கூப்பிட்டு ஏதோ பேசிட்டு இருந்தா ரோகிணி. நான் போனதுக்கு அப்புறம் அந்த பேச்சே நின்று போயிடுச்சு. அதான் அது என்னை பார்த்த உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க. எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. இதை என்னைக்கோ சொல்லணும்னு நினைச்சேன், இன்னைக்கு தான் ஞாபகமே வந்துச்சு. எதுக்கும் அவங்க கிட்டலாம் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருமா அப்படின்னு சொல்றாங்க. உடனே எங்க பார்வதி சொன்னதை வச்சு பார்க்கும்போது மீனாவுக்கு புதுசா ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சிருக்கு. அப்பதான் பூவை கொடுத்துட்டு எதா இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவை கொடுத்துட்டு சீதாவுக்கு ஃபோன் பண்ணி அம்மா வீட்டுக்கு வர சொல்றாங்க. அம்மா வீட்டுக்கு வா சீதான்னு சொல்றாங்க. உடனேவும் எங்க சீதாவும் என்ன விஷயம்க்கா அப்படின்னு கேட்க, நீ வா நான் சொல்றேன்னு சொல்றாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க சீதாவும் மீனாவும். இங்க வந்த உடனே என்னக்கா ஆச்சு, ஏன்க்கா திடீர்னு வர சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்க, சீதா எனக்கு என்னமோ சிந்தாமணியும் ரோகிணியும் சேர்ந்து ஏதோ ஒரு சதித்திட்டம் பார்க்கறாங்கன்னு எனக்கு தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே, எதை வச்சுக்கா சொல்ற அப்படின்னு கேட்க, இல்ல பார்வதி அத்தை ஆண்டி வீட்டுக்கு பூ கொடுக்க போயிருந்தேன், அப்ப பார்வதி ஆண்டி தான் சொன்னாங்க எங்க சிந்தாமணியும் ரோகிணியும் இப்பெல்லாம் அடிக்கொரு தடவை பேசிக்கிறாங்கன்னு சொல்லி. அப்படின்னா கண்டிப்பா இதை வச்சுதான் ஏதாவது பேசிக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, இப்பெல்லாம் பேசிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போதேவும் எனக்கு நீ சொன்னதுக்கு அப்புறம் ஒன்று தோணுதுக்கா, நம்ம அம்மாவோட கடையை எடுக்கிறதுக்காக ரோகிணி தான் ஏதாவது பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு கேட்க, அவ எதுக்காக பண்ண போறாங்க, ரோகிணி எதுக்காக இந்த வேலை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இங்க பாருக்கா, உன் மேலே மாமா மேலே இருக்கிற கோவத்துல கூட அப்படி பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே உன்னையமும் மாமாவையும் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு என்னமோ அதுல தான் சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. உடனேவும் அதை எப்படி சீதா நம்ம கண்டுபிடிக்கிறது, எனக்கு எதுவுமே ஒன்றும் புரியலையே, எனக்கு என்ன பண்றேன்னு தெரில, அதான் உன்னை வர சொன்னேன்னு சொல்றாங்க. அக்கா ஒரு ஐடியாக்கா, அதான் ஸ்ருதி தான் பல குரல்ல பேசுவாங்கல்ல, அப்படி பல குரல்ல பேசிதானே ஏற்கனவே ஒரு வாட்டி பிரச்சனையை சரி பண்ணுங்க. அதான் மனோஜ் இருக்கார்ல, அவரோட விஷயத்துல கண்டுபிடிச்சிங்கல்ல, அதே மாதிரி தான் அங்க ஸ்ருதி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம பேசி அப்படி கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்ல, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல சீதா அப்படின்னு சொல்ல, அக்கா நீ ஃபோன் போட்டு ஸ்ருதியை முதல்ல இங்க வர சொல்லு, நான் சொல்றேன் மத்தத அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஸ்ருதிக்கு ஃபோன் பண்றாங்க. ஸ்ருதி ஃபோனை அட்டன் பண்ணி, சொல்லுங்க மீனா என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இங்க பாருங்க அது வந்து ஸ்ருதி நீ கொஞ்சம் இங்க வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ இங்கே நான் மட்டும் தானே இருக்கிறேன், உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்ல, ஆஹா நான் மறந்தே போயிட்டேன் ஸ்ருதி, சாரி சாரி, அங்கேயே நாங்கள் வரட்டா அப்படின்னு சொல்ல, தாராளமாக வாங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வர சொல்கிறாங்க. மீனாவும் எங்கள் சீதாவும் கிளம்பி ஸ்ருதியோட ஹோட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா ஸ்ருதி கிட்ட எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு மீனா கேட்க, என்ன ஹெல்ப்பாக இருந்தாலும் சொல்லுங்க மீனா, நான் என்ன முடியாதுன்னா சொல்ல போகிறேன், உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்க, இங்கே பாருங்க எனக்கு ரோகிணி மேலே சந்தேகம் வருது. ஏன்னா ரோகிணி வந்து சிந்தாமணி கூட பழக்கம் வச்சுருக்காங்க, அதனால் கண்டிப்பாக எங்கள் கடை எடுக்கிறதுல அவங்களுக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்குமோ அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு தான் பார்த்தேன். ஏற்கனவே என் கார் வந்துட்டு எப்படி இதாச்சு, எல்லாமே பிரேக் வயர்லாம் கட்டாகி எப்படி பிரேக் பிடிக்காம போச்சு, இதுலயே எங்களுக்கு நம்ம வீட்டில் யார் நம்மளுக்கு இவ்வளோ பெரிய இது தீங்கு நினைப்பா, அவருக்கு ஏதாவது உயிருக்கு ஏதாவது ஆயிருந்தா அந்த அளவுக்கு இப்படி நம்ம அவங்க தீங்கு நினைப்பாங்களோ அப்படின்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சோம்னா இந்த காரு சாவியை யார் எடுத்து கொடுத்தாங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. நீங்க சொல்றதும் சரியாதான் மீனா இருக்கு, அப்ப இப்பயே பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு சிந்தாமணி மூலமா ஃபோன் பண்றதுக்காக இது பண்றாங்க. அப்பதான் வந்துட்டு சிந்தாமணி மூலமா ஃபோன் பண்றதுக்காக ஃபோனை பண்ணலான்னு நினைக்கும் போது தான், ஐயோ மீனா சிந்தாமணியோட நம்பர் தான் இல்லையே, என்ன பண்றது இப்போ அப்படின்னு சொல்றாங்க. உடனேவோ நம்பர் இல்லைன்னா என்ன, நம்ம அவங்க தான் அடியாட்கள் நிறைய வச்சிருப்பாங்கல்ல, அந்த இது வந்துட்டு அதாவது அந்த நம்பர் வந்துட்டு என்கிட்ட தொலைஞ்சு போயிடுச்சு, இல்லைன்னா நான் வந்து அந்த நம்பரை வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், என்கிட்ட 2-3 செல்லு இருக்கு, அதில் இந்த நம்பர் என்னோடையது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்புவாங்களா அப்படின்னு சொல்ல, நம்புற மாதிரி நான் பேசுகிறேன் மீனா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போட்ட உடனே என்ன இது புது நம்பராக இருக்குது, ஒருவேளை அம்மா எதுவும் மயக்கம் போட்டு எதுவும் விழுந்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோனை அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே சிந்தாமணியோட வாய்ஸ் கேட்குது. ஸ்ருதி வந்துட்டு சிந்தாமணியோட குரலில் பேசுகிறாங்க. உடனேவும் எங்க வந்துட்டு ரோகிணி கிட்ட, ஏமா என்ன ஆச்சு, நீ பாட்டுக்கும் பணம் கொடுத்ததோட அமைதியா இருக்க, பணம் கொடுத்து நீ தானே அந்த பூக்கடையை தூக்க வச்ச, அது இப்போ பெரிய பிரச்சனையா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஸ்ருதி வந்து கேட்குறாங்க. உடனேவும் இங்க சிந்தாமணியோட குரல்ல கேட்ட உடனே, ஆண்டி அதுக்கு தான் நான் பணத்தை திரும்பவும் கொடுத்துட்டேன்ல ஆண்டி, அப்புறம் அப்படின்னு எதிர்பார்க்கும் போது தான் ஐயோ இது வந்து ஆண்டியோட நம்பர் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிந்தாமணிகிட்ட கேட்குறாங்க. அதாவது சிந்தாமணின்னு நினச்சிக்கிட்டு ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி இது உங்கள் நம்பர் கிடையாதே அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா என்கிட்ட ஒரு செல்லுக்கு 4-5 செல்லு வச்சுருப்பேன், அதுக்காக நான் உன்கிட்ட வந்து இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு ஸ்ருதி வந்து அவங்க மிரட்டுற மாதிரியே மிரட்டி பேச, ஆண்டி ஆண்டி கோச்சுக்காதீங்க ஆண்டி, நான் தான் உங்ககிட்ட அப்படி சொன்னேன், அதுக்காகத்தான் நான் பணம் கொடுத்துட்டேன்ல, மீனாவோட வண்டி வாங்குறதுக்கு 40,000 நான் தானே கொடுத்தேன், நீங்கள் தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட பணம் கேட்டீங்கன்னா நான் என்ன ஆண்டி பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, உடனேவும் எங்கள் ரோகிணியை பற்றின விஷயம் எல்லாமேவும் ரெக்கார்ட் போட்டு ஸ்ருதி வந்து பேசி முடிச்சிடுறாங்க. உடனே இங்கே வசமாக ரோகிணி சிக்கிக்கிறாங்க. அப்போ தான் வந்து ஃபோனை, சரி சரி இதெல்லாம் உங்கள் வீட்டில் சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீ எனக்கு பணம் கொடுத்தே ஆகணும், 10,000 ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி நான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கொடுக்குறேனே, இப்போ என்கிட்ட சுத்தமாக பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மீனாவும் அதுக்கப்புறம் ஸ்ருதியும் அப்புறம் சீதா இவங்க 3 பேரும் சொல்கிறாங்க, 3 பேரும் பேசிக்கிறாங்க அவங்களுக்குள்ளேயேவும், பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு ஃப்ராடு வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அப்படின்னு ஸ்ருதி மீனா கிட்ட சொல்ல, நான் கூட ரோகிணி இந்த அளவுக்கு இறங்குவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல ஸ்ருதி, ஆனால் எங்கள் கடை எடுக்கிறதுல அவங்களுக்கு என்ன அவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்ல, மீனா வேற ஒன்றும் இல்லை மீனா, அவங்க உங்க மேலே பொறாமப்படுறாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சீதா இருந்துக்கிட்டு ஆமாக்கா நீ தானே நிறைய சம்பாதிக்கிற, இப்போ அவங்க சம்பாதிக்கிறது கூட அங்கே ஆண்டி தானே வாங்கிக்கிறாங்க, அதனால கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, கரெக்டாக சொல்கிறீங்க சீதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப thanks ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் சேர்ந்து சந்திரா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அம்மா என்ன நடந்தது தெரியுமா, இந்த ரோகிணி தான் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு இப்படி நம்ம கடையெல்லாம் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்திருக்காங்க, நம்மளுக்கு அது தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே எங்க சந்திராவுக்கு கோவம் வருது. என் புருஷனோட மிஷின் அது, என் புருஷன் அங்க நிக்கிற மாதிரியே இருக்கும், நான் அதை பார்த்துட்டு இருப்பேன், ஆனா எங்க கடை எடுக்கிறதுல அவளுக்கு என்ன அப்படி ஒரு சந்தோஷம், அவளுக்கு நம்ம ஏதாவது நினைச்சோமா? இல்ல இல்ல, அவளை கூட்டிட்டு வந்து என் பொண்ணு மாதிரில நான் பாக்குறேன்னு சொன்னேன், அப்ப கூட அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்ன உடனே அமைதியா தானே இருந்தேன், அவளுக்கு இது வரைக்கும் நான் ஏதாவது பண்ணிருக்கேனா? ஆனா என் மேல எதுக்குடி அவளுக்கு அம்பிட்டு கோவம், இன்னைக்கு நான் சும்மா விடுறதா இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அம்மா கொஞ்சம் பொறுமையாருமான்னு சொல்ல சொல்ல கேட்காம சந்திரா நேரா வீட்டுக்கு போக, சந்திரா பின்னாடியேவும் சீதாவும் மீனாவும் இங்க விஜயாவோட வீட்டுக்கு வராங்க. சந்திரா வந்த வேகத்துக்கு இங்க மலை மலைன்னு வீட்டுக்குள்ள போறாங்க. அப்ப விஜயா பார்த்துட்டு, ஏய் நில்லு, என்ன நீ பாட்டுக்கு திறந்த வீட்டுல ஏதோ வந்து நுழைஞ்ச மாதிரி நீ பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்றாங்க.
டக்குன்னு சந்திரா திரும்பி பார்த்து முறைச்ச உடனே அப்படியே ஆஃப் ஆகி போடுறாங்க விஜயா. என்ன நீ என் வீட்டுக்குள்ள பூந்துட்டு என்னையவே முறைக்கிற அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க, முன்னாடி மாதிரி நான் வந்து இப்போ சாந்தமாலாம் வரல, எனக்கு வர்ற கோவத்துல என்ன பண்ணுவேனே தெரியாது, அந்த அளவுக்கு கோவத்தோட அடக்கி வச்சுட்டு வரேன். உங்க மருமக இங்க எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. யார கேக்குற அப்படின்னு கேட்க, அதான் உங்களுக்கு செல்ல மருமகளா இருந்தாளே அவதான் அப்படின்னு சொல்ல, ரோகிணி ரோகிணி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரோகிணியை கூப்பிட்ட உடனே ரோகிணி வெளியில வர வேகமா ஓங்கி ஒரு அற விடுறாங்க சந்திரா. பக்கத்துல போயிட்டு, என்ன தேவையில்லாம என்ன வந்து அடிக்கிறீங்க அப்படின்னு வந்து ரோகிணி கேட்க, ஏய் வாயை மூடிக்க, அடிக்கிறதோட விட்டுட்டேனேன்னு சந்தோஷப்பட்டுக்க, நான் வந்த வேகத்துக்கு உன்னை என்ன பண்ணிருப்பேனே தெரியாது, அவ்வளோ ஆத்திரம் வருது உனக்கு, நாங்க என்னடி பண்ணணும், ஏண்டி எங்க கரும்பு ஜூஸ் கடை எங்க பூ கடையெல்லாம் அப்படி தூக்கிட்டு போற மாதிரி வச்ச அப்படின்னு கேக்குறாங்க. உடனேவும் எங்க அப்படியே முழிக்கிறாங்க ரோகிணி. ஐயோ இந்த விஷயம் எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்ட்டு ரோகிணிக்கு டவுட் வந்துருது. உடனேவும் எங்க சந்திரா இருந்துகிட்டு, இங்க பாரு, ஏதோ ஓரளவுக்கு மேல நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், இதுதான் உனக்கு கடைசியா இருக்கணும், இதுக்கு மேல என் விஷயத்துலயோ இல்லை என் பொண்ணு விஷயத்துலயோ ஏதாவது பண்ணணும்னு நினைச்ச அப்புறம் நினைக்கிறதுக்கு நீ இருக்க மாட்ட, ஜாக்கிரதையா இருந்துக்க அப்படின்னு சொல்லி சந்திரா சொல்ல, ஏய் என்னடி மீனா உங்க அம்மா பாட்டுக்கு வந்து இப்படி பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க சம்மந்தி, உங்களை நான் எதுவுமே சொல்லல, உங்களுக்கு நான் மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்கேன், இருந்தாலும் என்னோடதுக்கு ஏதாவது வந்துச்சு நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், யாரு என்னன்னு பார்க்க மாட்டேன், அப்புறம் இங்க விழுந்த அடிதான் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே முத்து அந்த நேரத்துல தான் வராங்க. வந்த உடனே தான், என்ன அத்தை இவ்வளோ கோவம் வந்து இப்படி ஒரு காரியம் பண்ணுங்க, பண்ணிட்டு போயிருக்கீங்க, பண்ணிட்டு போறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லப்பா நான் எதுக்கு வந்தேன்னா அத்தை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன், எதுக்காக பார்லர் அம்மா அடிச்சிங்க அப்படின்னு கேட்க, ஏங்க அந்த பூ கடையுமும் கரும்பு ஜூஸ் கடையுமும் போயிடுச்சுல்ல, அது யாரால அப்படின்னா சிந்தாமணியோட சேர்ந்து இங்க ரோகிணி தாங்க இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க, அதை தான் நாங்கள் ஸ்ருதி மூலமாக கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்ல, ஸ்ருதியும் அந்த நேரத்தில் வர ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் இவங்க கிட்ட ஃபோனில் பேசினேன், அப்போ இவங்க தான் சொன்னாங்க இந்த மாதிரி நான் தான் தூக்க வச்சேன், அது மட்டும் இல்லை முத்து, மீனாவோட வண்டி வாங்குறதுக்காக 40,000 ரூபாய் இவங்க தான் கொடுத்துருக்காங்க, அப்போ எனக்கு வீட்டில் சொன்னாங்கல்ல 40,000 ரூபாய் மனோஜ் கிட்ட இருந்து வாங்கினேன்னு, அது இதுக்கு தான் போல அப்படின்னு சொல்ல விஜயா ரெண்டு அடி சேர்த்து விடுறாங்க. என் புள்ளைகிட்ட இருந்து 40,000 வாங்கி நீ அங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறியா, உனக்கு எவ்வளோ திமிருடி அப்படின்னு சொல்லி விஜயா நாலரை சேர்த்து விடுறாங்க. இந்த பக்கம் அத்தை நீங்க அடிச்சதுக்கு இன்னும் நாலரை எங்க அம்மாவும் மீறி நீங்களும் இன்னும் நாலு அடி அடிச்சுட்டு போனாலும் தப்பே இல்லை, பார்லரம்மா இப்படி ஒரு கேடுகட்ட வேலை பார்க்கணும்னு நான் கூட நினைச்சு பார்க்கல. அப்படின்னா மீனா அன்னைக்கு என்னோட கார் பிரேக் வயர் வந்து விட்டது கூட இந்த பார்லர் அம்மாவோட வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், எல்லா வேலையுமே வீட்டுக்குள்ள இருந்து திருட்டுத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்குது இந்த பார்லர் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்துட்டு எங்க ரெண்டு அடி சேர்த்து விழட்டும்னு ரோகிணியை பட்டு இன்னும் ஏற்றி விடுறாங்க. சந்திரா வந்த கோவத்துக்கு அற விட்டுட்டு அங்கேருந்து விஜயாவை மிரட்டி விட்டுட்டு கிளம்பி போகிறாங்க.